சட்டம் தன் கடமைச்சோன்னா சட்டம் கையில தான் சம்பந்தம் கொடுக்கணும் கதவுல ஒட்டிட்டு போக கூடாது கதவுல ஒட்டிட்டு இல்ல அதோட வேற முடிஞ்சிருச்சுல்ல நான் கிழிக்கிறேன் அல்லது எங்கேயோ தூக்கி தூரப்படுவேன் இப்ப என் கையில கொடுத்தீங்க அதை நீங்க போனவனா கிழிச்சு போட்டேன் கைது பண்ணி வீ வந்து இப்படி ஒன்றும் சட்டத்துல இல்லையே ஆள் இல்லை யாருமே இல்லை இல்ல ஆயிட்டாங்க அப்படின்னா தான் நீ ஒட்டணும் காலையில பேசுற போகும்போது ஆர்ப்பாட்டீங்க அனைத்து கட்சி கூட்டத்துல அது ஒரு ஆகாவரி கூட்டம் நான் அதான் காலையில கேட்டதா அதுல பங்கு இருக்கிற ஒவ்வொரு கட்சியினுடைய மொழிக் கொள்கை நிலைப்பாடு இதை முதல்ல எங்களை எத்தனை காலத்துக்கு ஏமாத்துறதுன்னு திமுக முடிவெடுத்துருக்குதுன்னு பேசுவோம் இந்த காங்கிரசினுடைய மொழி கொள்கை என்ன அது மும்மொழி கொள்கையை ஏற்குதா எதிர்க்குதா அதை தள்ளிப்படுத்தணும் புதிய கல்வி கொள்கையை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தொகுதி சீரமைப்பு இருக்குல்ல தொகுதி இப்போ சீரமைப்புல இதுல கம்யூனிஸ்டுகள் அது காங்கிரஸ் இந்த கட்சிகளினுடைய நிலைப்பாடு என்ன இது இன்னைக்கு வரல இந்த இந்த தொகுதியை நாங்க சீரமைக்கிறோம் இங்கே சீரமைக்கிறோம்னு ஐயா கருணாநிதி அவர்கள் சீரழிச்சது தெரியுமில்ல உங்களுக்கு எந்த சமூகத்துக்கும் ஒரே இடத்துல வாக்கு குவியாம பிரிச்சு பிரிச்சு போட்டு எனக்கு தொகுதி கிடையாது என்னுடைய தொகுதி இளையான்புடி என் சொந்த தொகுதியை தூக்கி மானாமரில் சேர்த்து அதை தனி தொகுதியாக்கி நாங்கெல்லாம் போட்டியிடவே முடியாது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் புதுக்கோட்டைக்கு பாராளுமன்ற புதுக்கோட்டை ஒரு மாவட்டம் தானே பாராளுமன்றம் இருக்க நாடாளுமன்றம் இருக்க எல்லாத்தையும் பாருங்க இது இது சீரமைப்பா சீரடி சீரழிப்பா மனச்சான்றுபடி பேசுங்க நீங்க இந்த மண்ணின் குடிகள் குடியா பேசுங்க திருவிடாணையத்துக்கு இங்க சேர்க்கறது திருச்சுழிச்சிக்கு அங்க சேர்க்கறது பிச்சு பிச்சு கூறு ஏன்னா உனக்கு அத பத்தி கவலை கிடையாது நாங்க அக்குத்துக்கா குவிஞ்சு பிரிஞ்சு கிடந்தாதான் நீ நீங்க வலிமையை பெற முடியும் அப்புறம் புதுக்கோட்டைக்கு என்று ஒரு நாடாளுமன்ற தொகுதி அந்த மாவட்டத்துக்கு என்று இருக்கா அது திருச்சியோட சேர்த்து விட்டீங்க இதுல பாதி அங்க இருக்கும் அதுல பாதி இங்க இருக்கும் அதே மாதிரிதான் இப்ப வருது இது இன்னைக்கு கொண்டு வரல இந்த பிரச்சனைய அப்பவே நீங்க பேசி முடிவு பண்ணிருக்கணும் இன்னைக்கு தேர்தல் வரும்போது இத பேசுறீங்க தேர்தல் வரும்போது மும்மொழி கொள்கையை எதுக்குறேன்றீங்க தேர்தல் வரும்போது புதிய கொள்கை எதுக்கும் புதிய கொள்கையை நீங்க ஏற்றுக்கிட்டீங்க செயல்படுத்திட்டீங்க வேற வேற பேர்ல இல்லம் தேடி கல்வி அந்த புதிய கொள்கை கல்வி கொள்கையில இருக்குது அதான் நீங்க கொண்டு வந்தீங்க மும்மொழி கொள்கை அந்த புதிய கல்வி கொள்கையில இருக்குது இப்ப தேர்தல் வரும்போது நீங்க பேசுறீங்க அதுல இல்ல அனைத்து கட்சி கூட்டத்துல இருக்கிறவர்களுடைய ஒவ்வொரு இதுலயும் நிலைப்பாடு என்ன நீங்க கூட்டணியில் இருக்கனால கூப்பிடுறதுனால வந்து உட்கார்ந்து இருப்பாங்க உங்களை நம்பி நிக்க முடியுமா உங்களை நம்ப முடியாதுங்கிறதுக்காக தான் தனியா நாங்க ஒரு ஒரு படையை கட்டி என் மக்களுக்கு நின்று போராடிட்டு இருக்கோம் நீங்க இப்ப எந்த இடத்துல எங்களுக்காக நிப்பீங்க இப்ப மீனவன் ராமேஸ்வரத்துல போராடிட்டு இருக்காங்கல்ல உண்ணாவிரதம் நான் தான் சொன்னேன் நீ பாட்டின்னு இடந்து போராட உயிரை கொடுத்து எங்க மதிப்பளிக்க மாட்டாங்க நீ எதுக்கு பயிற்சியோட நின்று போராடணும் அதை விட்டுட்டு நீங்க போராட்டத்துக்கு எவ்வளவு வடிவங்கள் இருக்கு மாத்துங்க இப்ப காத்திருப்ப போராட்டம் நடக்குது இங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் இருந்த பெருமக்களினுடைய கருத்து ஏதாவது இருக்கா இந்த காங்கிரஸ் அல்லது இந்த திமுக ஆளுகிற திமுக கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏதாவது இருக்கா இந்த இந்த கட்டாய மொழி திணிப்பு இருக்குல்ல இதுல உங்க கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலைப்பாடு காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன உங்க கூட இருக்கிற தாங்கி பிடிக்கிற உங்களோட கூட்டணி கம்யூனிஸ்ட் கட்சியின் நிலைப்பாடு என்ன வட இந்திய தொழிலாளர்கள் ஒன்றரை கோடி இங்க வருகை இருக்குல்ல அதுல கம்யூனிஸ்ட் கட்சி காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன பிஜேபிக்கு அது தெரியுது அது கட்டாயமா அது பிஜேபி ஆதரிக்கும் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கும் சாதி வாரி கணக்கெடுப்பை எதிர்க்கும் இப்ப ஏதாவது சொல்லுங்க இதுக்கா நீங்க இங்க பேசுக திருப்பூர்ல வட இந்திய தொழிலாளர்களுக்கு எல்லாம் தனிய சங்கம் ஆரம்பிச்சு அந்த தொழிலாளரோட இந்தியில வகுப்படுத்தி இந்தியில பேசிட்டு இருக்கிற பெருமக்கள் யாரு கம்யூனிஸ்ட தலைவர்கள் தான் எத்தனை காலத்துக்கு எங்களை எப்படி ஏமாத்தி ஏமாத்தி பூச்சாண்டி காட்டி நான் இந்தி எதிர்க்கிறேன் அதை எதிர்க்கிறேன் இந்தி தான் வலுவா வந்து இங்க எங்க இந்தி இல்ல எங்க இந்தி இல்ல சிபிஎஸ்சி மத்திய அரசு பள்ளி உதவி பெறும் பள்ளிகள் கர்நாடகா ஆந்திரால கட்டாயமா தாய்மொழி படிக்கணும்னு ஒரு ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்திருக்கா அப்படி தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கா கொண்டு வருமா வருமா தொகுதி சீரமைப்பு என்னை கூட்டி பேசி எங்களை எல்லாம் கூட்டி பேசி என்ன நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்று போனது இதுக்கு தானா இங்க உட்கார்ந்து பேசத்தானா மீனவர்களை தொடர்ச்சியா கைது செய்யறான் நான் வீதியில் போராடுறது இயல்பு என் மக்கள் போராடுறது இயல்பு வழி இல்ல ஆனா நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்களும் நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வெளியிலே பதாகையை தூக்கி வச்சுக்கிட்டு பேச்சுக்கிட்டு இருக்கிறது வேடிக்கை அல்ல இதுக்கு எதுக்கு நாடாளுமன்றத்துக்கு வென்று போனீங்க எதுக்கு போனீங்க உள்ள பேசாம வெளியில வந்து பதாகை பிடிச்சி நிக்கிறதுக்கு அதான் நான் நிப்பேனே அதுக்கு நீங்க எதுக்கு எனக்கு நிதி தரல நிதி தரல நிதி தரல இதை சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா இதுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களா இதுக்கா நான் தரல என்ன செய்ய முடியும் அனைத்து கட்சி கூட்டம் அனைத்து கட்சி கூட்டம் எப்ப அனைத்து இது வரை அனைத்து கட்சி கூட்டத்தில் இவ்வளவு அழைச்சார்களா என்னை கூப்பிட்டுருக்காரா ஐயா எடப்பாடி இருந்த நாலரை ஆண்டுகள்ல கட்சி கூட்டங்களுக்கு எல்லாம் கூப்பிட்டாங்க என்னை தொடக்கத்துல கூப்பிட்டாங்க அப்புறம் அவங்களும் விட்டுட்டாங்க அழைப்பு இருக்கிறது அழைப்பு இருந்து நீ நினைச்சா கூப்பிடுவீங்க நினைச்சா போவீங்க நீங்க பாட்டி சொல்லுங்க மதியாத தலைவாசல் மிதியாதையின் அவை நான் புறக்கணிக்கல பிரச்சனையே நான் புறக்கணிக்கல நான் போராடுறேன் தனியா நீ என்ன உன்னை நம்ப முடியாது நம்ப முடியாதுங்க அப்படி செல்லாம அடிக்கிற மாதிரி அடிப்பா கை வேற கண்ணத்துல தடை விடுவேன் உன்னே தெரியாத நண்பர் இந்த அண்டி வயசுல இருந்துல உன்னே பாக்குறேன் இப்படி நீ ஓ இந்தி எதிர்ப்பு உன் மொழி காப்பு உன் வளக் பாதுகாப்பு ஆ அப்படின்னு திடீர்னு மொழி சிதைந்தால் இனம் அழிந்து விடும் அப்புறம் கலை இலக்கிய பண்பாடு அடையாளம் ஏனமே சேத்து போச்சு அப்புறம் கலை இலக்கியம் மொழி அழிந்தால் கலை இலக்கியம் பண்பாடு அடையாளங்கள் அழியும் அழிந்தால் இனம் அழியும் இனம் அழிந்தால் நாடு அழியும் இது வரலாறு அதையே தொடர்பா அப்ப தெரியல அழியும்னு தெரியுது இல்ல மொழியை காக்க நீங்க செஞ்ச முயற்சி சென்னை தலைநகருக்கு வாங்க மேல நம்ம சென்னை சென்னை எதிர்க்கு இங்கிலீஷ் என் ஊர் ராமேஸ்வரத்துக்கு வாங்கல என் ஊர் ராம்நாத வெல்கம் டு ராம்நாடு ஏன் ராமநாதபுரம் உங்களை இனிதே வரவே இருக்கிறது அப்படின்னு போட்டு கீழே வெல்கம் டு ராம்நாடு கீழே சின்னதா போட்டேன் என்ன என்ன இந்தங்கிற ஹிந்திக்கார இங்கிலீஷ்காரனுக்கே பேசுறிய எங்களுக்குன்னு எங்களுக்குன்னு ஒண்ணு இப்ப எங்களுக்குன்னு யாரு இருக்கா நீங்க பாக்குறது இல்ல ஒரு கடத்தருவுல வச்சிருக்கிறது இப்ப வாங்க இல்ல போவன் தெருக்கல்ல ஏதாவது ஒரு இடத்துல தமிழ் பாருங்க இருக்கு சிமான் எழுத்து தமிழ்ல இருக்கும் உச்சரிப்பு ஆங்கிலத்துல இருக்கும் இல்ல எழுத்து ஆங்கிலத்துல இருக்கும் உச்சரிப்பு தமிழா இருக்கும் இப்போ இல்லாட்டி எப்போ எப்படி எழுதியிருப்பான்னு நினைக்கிறீங்க ஐபிபிஓ இப்போ இல்லாட்டி ஐ இப்படி எழுதியிருப்பான் வாடா மச்சான் வாடா மச்சான் என் மச்சான் இது எப்படி இருக்கோ வாடா மச்சான் அப்படி இங்கிலீஷ்ல இருக்கும் இதை தான் பெரியார் விரும்பினார் தமிழை இங்கிலீஷ்ல எழுது இங்கிலீஷ் தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு தங்கிலீஷா ஆக்கி அழிச்சுட்டான் நீங்கள் அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களுக்கு போரை நடத்தி ஒரு நாட்டை அழிச்சு ஒரு இனத்தை அழிச்சால் கடைசி ஒரு ஆயிரம் பேர் விட்டுட்டு இருந்தா கூட அவன் மொழி அந்த இனம் உயிர்ப்பிச்சு எழுந்து வாழ்ந்துடும் ஆனால் மொழி அழிச்சிட்டா அப்புறம் என்ன செஞ்சாலும் அந்த அதை மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியாது என் மொழியை நீ அழிச்சிட்ட இமய வரையும் இருந்தவனை குறுக்கி குறுக்கி காலடியில போட்டு என்னை தடவி கொடுத்து கொஞ்சம் வர மாதிரியே என் குரவலையை பிடிச்சு கொண்டேன் இப்ப நான் என்னதுமா கைய வச்சு தடுத்துட்டேன் நீ ஒன்னும் இந்த வென்று நாங்க வந்துதான் இந்த மொழியை இந்த மொழியை மீட்சு வரணும் எங்க தாத்தா தேவனையப்பா வாண்ட தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சிங்கிறான் அப்ப தமிழ் மீட்சி வரணும்னா வழியே கிடையாது அவர் தான் சொல்றாரு வென்றாக வேண்டும் தமிழ்ங்கிறாரு வழி தெரியல அதற்கு ஒன்றாக வேண்டும் இந்த வேலையை தமிழர் அதிகாரம் மிக வலிமையான அம்பேத்கர் நாங்க அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையாக விரட்டுறோம் நீங்க அனைத்து கட்சி கூட்டம் தானே போறீங்க தேர்தல் வர்றதுனால இன்னும் என்னென்ன நடக்க போகுது இந்த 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 நிதிநிலை அறிக்கையை மட்டும் பாருங்க கொஞ்சம் நூறு கிலோ அல்வா கிண்டிக்கிட்டு இருக்காங்க அதுல உங்களுக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவு ஓட்டு பறிக்கிற கூட்டத்துக்கு போய் நாட்டை பத்தி மாதிரி நம்மள மாதிரி இல்ல மாதிரி அறிவு எட்ட கூட்டமும் எத்தனை லட்சுமே தான் நான் பாக்குறது சொல்லுங்க எஸ்பியும் கலெக்டர் நாங்க கட்டுப்படுத்த அவங்க எங்களுக்கு தான் அப்படிங்க மாதிரி ஒரு இதுல பேசிட்டு ஆனா இந்த டீம் கீழே நடவடிக்கை ஏற்கனவே டீம் கால சண்டை நிறைய அந்த மாதிரி காவல் நிலைய தடை இருந்தாலும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இப்ப அவரும் பேசிருக்காரு இது இந்த உங்க உங்க பார நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியது காரில் ஏண்டா அந்த டிஎம்கே கொடியை கட்டிட்டு இப்படி போய் பொம்பளை பிள்ளைய கேள்வி பண்ணீங்கன்னா அது இப்படி போனா தான் டோல்ல சும்மா விடுவாங்க அப்ப சீட்டின்னு தான் நீ கொடிய கட்டி ஏமாத்தி தர்ற அதுக்கு கண்டன இல்ல அத வந்து அதனாலதான் நாங்க கட்டணும் அப்ப இந்த கொடிய கட்டி பூரா ஏமாத்திட்டு இருக்கான் இல்லையா அவன் ரோட்ல ஏமாத்துறான் பல பேர் கொடிய கட்டி நாட்டுல ஏமாத்தி இருக்கான் இருங்க ஒரு மாவட்ட செயலாளர் இவ்வளவு பேசுனா அப்ப நாட்டை ஆள்றது யாரு இந்த மாவட்ட செயலாளருக்கு தெரியாம கள்ளச்சார எங்காச்சிடுறான்னு பேசுறது யாரு பிரச்சனைன்னு வரும்போது மாவட்ட ஆட்சியர் மாவட்ட உயர் காவல்துறை அதிகாரிகளை மட்டும் பணியிட மாற்றி நடவடிக்கை எடுக்கிறது ஏன் இப்ப பதில் இருக்கா யார் பதில் சொல்லுவா ஓ மாவட்ட செயலாளரை பத்தி எனக்கு தெரியாம நீ எஸ்பி நான் சொல்ற இடத்துல காயத்து பண்ணு நான் சொல்றதை கேட்கணும்னா அப்ப நீ கேட்டுதான் நான் யாரையும் கேட்குவான் அமைதி அறிக்கையே கேள்வியை கேட்டு ஆமாவா இல்லையா கேள்வி கேள்வி ரெண்டு பேருக்கும் பொதுவானது கேள்வி ரெண்டு பேருக்கும் போது நீங்க கேட்டிய நான் பதில் சொன்னேன் இப்ப நான் கேட்கும்போது நீங்களும் சொல்லணும் சொல்லணும் இப்ப அது எப்படி இதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அதெல்லாம் எங்க கட்சியில இருந்து வெளியில் நடவடிக்கை எடுத்தா உங்ககிட்ட பேட்டியாவது கொடுப்பாங்க நீங்க வெளியே எங்க போய் பேட்டி கொடுக்குறாங்க எனக்கு முன்னாடி நாலஞ்சு பேர எனக்கு முன்னாடி இதே மாதிரி நாலஞ்சு பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க பழகுறது அப்புறம் வெளியில போய் வம்படியா வழக்கு கொடுக்கறது அது மிரட்டி பணம் கேட்கிறதுனா நீங்க பாருங்க அதிகபட்சம் அவள் வச்சா கோரிக்கை என்ன எங்க அண்ணன் போய் எங்க மூத்தவர்கிட்ட இறந்து போயிட்டாரு மாசம் முப்பது முப்பதாயிரம் கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு இந்த வார்த்தை பப்பாட்டி வச்சது எங்க அப்பா கேட்டாரு எங்க அப்பா எங்க அப்பா பாரதி டெய் என்ன தான்டா என்ன அவளுக்கு அப்படின்னு ஒண்ணுல முப்பது முப்பதாயிரம் கொடுத்து அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா வச்சுக்கிறவா உன் மரும என்னை சோத்துல வெஸ்த போட்டு கொல்லுவா பரவாயில்லையா அப்படியே நான் சொல்லுவான் அப்படின்னு இதுதான் சொல்றான் இது இல்லையான்னு கேளுங்க நானும் காத்து பதினஞ்சு வருஷம் வாய முன்னே இனி ஒரு முடிவுக்கு வந்துருச்சுல என்னைக்கு மரியாதை கொடுத்தா இருங்க இப்ப இப்ப நீங்க வந்து நீ கண்ணியமா பேசணும்ல நீ எங்க குடும்பத்தை என்னை எல்லாம் மரியாதை எல்லாம் பேசுறனா அந்த இனி என்னை காதலிச்சுங்கிறது இதெல்லாம் அப்ப எவ்வளவு பெரிய மாற்று ஒரு பணம் பறிக்கிறது ஒவ்வொரு வரையும் இடைமறிச்சு இடைமறிச்சு ஆங்கிலத்துல பிளாக் இடைமறிச்சு இடைமறிச்சு பணம் பறிக்கிற ஒருத்தருக்கு பேரனை சொல்வி நான் சொன்னது தப்பு நீங்க சொல்லுங்க பேரனை வைப்பீங்க பேரன்ன வைப்பீங்க சொல்லுங்க அப்புறம் என்னைய நீங்க எல்லாம் சேர்ந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்றது காரணம் ஒரு பாலியல் தொழிலாளிக்காக அது எப்படி ஏற்கிறது ஏ மானங்கட்ட நீங்களே பேசின தன்மானத்துக்காக போராடுற மகன் எப்படி பேசணும் மானத்துக்காக உயிரை விட்டா இனத்தின் கூட்டத்தில் நான் அப்படி பேசணும் ஆ ஏ அது கொஞ்சம் கவனமா பேசணும்ல எல்லாரும்

பேராபத்தாக இருக்கும் என்று அந்த போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார்கள்னு நான் சொல்ல சிவசங்கர மேனன் அன்றைக்கு பாதுகாப்புத்துறை செயலாளர் இருந்து சிவசங்கர மேனன் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்துல சாய்ஸல்ஸ்ல எழுதிட்டாரு எங்க அண்ணன் இங்க இருப்பு கொள்றது உங்களுக்கு இங்க அரசியல் செய்யறதுக்கு ஆபத்தா இருக்கும்னு நினைச்சு எங்க அண்ணனை அழிக்க சொல்லிட்டீங்க இப்ப அவங்க பிள்ளைங்க நாங்க இருக்கான் உங்களை இருப்பு கொள்ள விட்டுருவோமான்னு நீங்க பாருங்க விளங்குதா